நல்ல கதை வைத்திருப்பவர்களுக்கு, திறமையான புதிய இயக்குநர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பிரசாந்த் நடித்து, பிரசாந்த், பிரியா ஆனந்த், சிம்ரான் நடித்த அந்தகன் திரைப்படம் திரு தியாகராஜன் அவர்கள் இயக்கியிருந்தார்கள். பிரசாந்த் அவருடைய சொந்த படம், அவருடைய தாயார் தயாரித்த படம் அது. இந்த அந்தகன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதை அடுத்து பிரசாந்துக்கு தொடர்ந்து நிறைய பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த தருணத்தில் அடுத்து எந்த நிறுவனத்தில் நடிக்கப் போகிறீர்கள், எந்த கதையில் நடிக்கப் போகிறீர்கள் என்று பிரசாந்த் அவர்களிடம் விசாரித்த போதும், திரு தியாகராஜன் அவர்களிடம் விசாரித்த போதும், அவருடைய பிரசாந்தின் தந்தை தயாரிப்பாளரும் இயக்குனரும் நடிகருமான தியாகராஜன் சொன்னார், புதியவர்களுக்கு வாய்ப்பு தரலாம் என்று நினைக்கின்றேன். நல்ல கதை உள்ள புதியவர்கள், நல்ல கதை வைத்திருக்கும் திறமையான புதிய இயக்குநர்கள் வந்தால், அந்த கதை பிடித்திருந்தால் உடனே பிரசாந்துடைய கால்ஷீட் கொடுக்கின்றேன், பிரசாந்தை வைத்து அவர்கள் இயக்கலாம். புதியவர்கள் வர வேண்டும், நல்ல கதையோடு வர வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன் என்று தியாகராஜன் சொல்கின்றார். எனவே நல்ல கதை வைத்திருக்கும் புதிய இயக்குநர்கள், வருங்காலத்தில் சாதிக்க துடிக்கும் இயக்குநர்கள் பிரசாந்திற்கு ஏற்ப ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் கதையாக இருந்தாலும் சரி, ஒரு காதல் கதையாக இருந்தாலும் சரி, ஆனால் புதுமையாக கதை இருக்க வேண்டும். பிரசாந்துக்கு நல்ல ஆக்ஷன் காட்சியில் நடிக்க தெரியும், நல்ல நடனம் ஆடத் தெரியும், நல்ல டான்ஸ் ஆடத் தெரியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஃபைட் சீன், அந்த ஆக்ஷன் காட்சியிலும் நன்றாக நடிக்க தெரிந்தவர். அவருக்கு ஒரு youth hero top star Prashanth, அவருக்கு ஏற்ற மாதிரி கதைகள் சிந்தித்து வைத்திருப்பவர்கள், நல்ல கதையோடு இருப்பவர்கள் நடிகர் பிரசாந்தை நடிகர் தியாகராஜன் அவர்களை அணுகி அவருடைய படத்தை இயக்குகின்ற வாய்ப்பையும் கதை சொல்கின்ற வாய்ப்பையும் பெறலாம். நல்ல கதை வைத்திருப்பும் இளம் இயக்குநர்கள், புதிய இயக்குநர்கள் அல்லது ஏற்கனவே சாதித்த இயக்குநர்கள் பிரசாந்தை அணுகலாம். வேறெங்கும் நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. பிரசாந்த் டவர் அங்கு போனாலே அவருடைய தந்தை அங்குதான் இருப்பார். அவரை சந்தித்து நீங்கள் கதை சொல்லலாம். நல்ல கதை உள்ள திறமையான இளைஞர்கள், புதியவர்களை பிரசாந்த் வரவேற்கின்றார். அவர்களுடைய இயக்கத்தில் நடிக்க விரும்புகின்றார். இதற்கு நல்ல கதை உள்ளவர்கள் செல்லுங்கள், வாய்ப்பு பெறுங்கள், இயக்குனராகுங்கள். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.